மந்திர தீட்சை. உலகில் உள்ள கோடானு கோடி பேர்களும் தனித்தனியே குரு என்று கிடைப்பது அரிதாகின்றது. ஆனால் மகான் என்று ஆச்சிரயித்து குரு என்று கொள்கின்றவரை குறித்து பாராயணம், பூஜை, பஜனை எதுவாக இருந்தாலும் முதலில் குருவந்தனம் சொல்லி செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். பாராயண நூலை செய்தவர், பூஜா கல்பத்தை ஏற்படுத்தியவர், பஜனை சம்பிரதாயத்தை உண்டாக்கி தந்தவர் ஆகியவர்களை குருவாக நமஸ்கரிக்க வேண்டும். அவர்கள் இன்னார் என்று தெரியாத போது கூட அவர்கள் எவராய் இருந்தாலும் அவருக்கு நமஸ்காரம் என்று சொல்லி பூஜையை ஆரம்பிக்க வேண்டும். மொத்தத்தில் பிரத்யேகமாக குரு என்று ஒருவரிடம் உபதேசம் பெற்றுத்தான் பண்ண வேண்டும் என்று இல்லாத சின்ன சின்ன உபாசனைகளும் இருக்கின்றன. பெருத்த ஜன சமுதாயத்தில் அவரவரும் சம்சார வாழ்க்கை விஷயமாக ஆளாய் பறந்து கொண்டிருக்கின்ற போக்கில் அத்தனை ஜனங்களும் மேற்கொள்ளக்கூடியதாக இந்த உபாசனைகள் இருக்கின்றன. குரு பூஜை எடுத்து கொடுத்தார் என்றெல்லாம் ஒருத்தரும் கிடைப்பதற்கில்லாத இடங்களில் கூட பலர் வேலைக்கு போய்க் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு கை கொடுப்பதற்காக சில உபாசனைகள், வழிபாட்டு முறைகள் இருக்கின்றன. இவற்றை விட்டால் இன்று லோகத்தில் ஸ்ரேயா மார்க்கமே இல்லை. அதனால் இப்படி செய்வதிலும் தப்பில்லை. ஆனாலும் அப்போது கூட நம்முடைய சனாதன தர்ம ஆலவிருட்சம் ஒரு பெரிய வேராக பாய்ச்சி இருக்கின்ற குரு பக்தியை விட்டுவிடாமல் பிரத்யேகமாக இல்லாவிட்டாலும் பொதுப்படையாக தனக்கு நல்ல வழி காட்டுகின்றவரை ஒவ்வொருவரையும் தியானித்துவிட்டு உபாசனை செய்வது நல்லது. அடக்கமும் தன்னம்பிக்கையும் லோகத்தில் தழைப்பதற்கு குரு உபாசனை வழியாக இருப்பதால் அப்படி செய்வது அவசியமாகின்றது. Thanks for வாட்சிங்.